ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். தாயார் பெருமாளுடைய அனுகிரகத்தால் இந்த வருஷம் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. எந்த திவ்ய தேசத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன ஸ்பெஷலாக சொல்லியிருக்கா அப்படின்னு நம்ம எல்லாருமே காத்துட்டுருக்கோம். காத்துட்டுருக்கிறது மட்டும் இல்லாமல் தினம் திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கம், திவ்ய தேச வைபவம், இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். அதை கொடுக்குற Varun Srivatsan அவர்கள் ஒவ்வொரு நாளும் இன்னும் அற்புதமாக கொடுத்துட்டே வரார். இன்னைக்கு 12வது பாசுரம் கனைத்திளங்கற்றெருமை அப்படின்ற பாசுரம். இதில் ஆண்டாள் நாச்சியார் மனத்திற்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் அப்படின்னு சொல்றா. ஆண்டாள் நாச்சியார் மனத்திற்கினியான்னு எந்த பெருமாளை சொல்றா? எந்த திவ்ய தேசமா இருக்கும்? ஒருவேளை சக்கரவர்த்தி திருமகனா இருக்குமோ? Varun Srivatsan ரெடியா இருக்கார் எல்லாத்தையும் நம்மளுக்கு இன்னைக்கு சொல்றதுக்கு. எல்லாரும் அவரோட சேர்ந்து இப்போ அதை அனுபவிக்கலாம்.
கனைத்திளங்க பெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவைய நின்று பால் சோர நனைத்தில்லம் தேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீயலின் வாசற் கடைப்பட்டு தினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் வந்து திறவாய் மகு அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரொம்பாவாய். பாசுரத்துல முக்கியமா என்னதுன்னா, இது ஒரு டெபிக்ஷன் ஆஃப் நேச்சர் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இயற்கையுடைய சூழலை. திவ்யதேசம் வந்து திருச்சித்திரக்கூடம், குறிப்பா ராமரை சொல்றதுனால திருச்சித்திரக்கூடம்னே வருது இந்த இடத்துல. சோழ நாட்டு திருப்பதியோட கடைசி திவ்யதேசம் 40வது திருப்பதி இது. விஷயத்துக்கு வருவோம், பாசுரத்துக்கு. பாசுரத்துல சொல்றா, இந்த வைகறை பொழுதுல கண்ணுடைய குட்டியெல்லாம் இருக்கு, எரும கண்ணுகள். குறிப்பா அந்த இடத்துல குறிப்பிடும் போது எருமை கன்றுகள், மகிச்ச கன்றுகளை சொல்றா. மகிச்சத்துடைய கன்றுகள்லாம் ஆத்துல இருக்கு, அதனோட அம்மாலாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு காத்தால இதுங்க கத்துறது, இது கண்ணுக்குட்டியெல்லாம் கூட்டின்னு போயாச்சு மேய்ச்சலுக்கு போயிட்டு. இது பசியில கத்துறது. அப்ப என்ன ஆச்சுன்னா வீடு அது வந்து அங்க கத்துறது கானகத்துல. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அது ஒரே பசியில என்ன பண்றதுன்னா யாருமே கறக்கிறதுக்கு இல்லை, யாருமே அதோடைய மடியை பிடிச்சி கறக்க போறது இல்லை, பாலை தானே சொரிஞ்சிடுறது பால். அதனால என்ன ஆச்சுன்னா வீடு முழுக்க பால் நிரம்பிடுறது, பால் சேத்துல மண் கலந்து அந்த பால் நிரம்பிடுறது ஒரு மாதிரி செம்மண்ணா. அது மட்டும் இல்லாத இப்ப தாயார் சொல்றா, எழுந்து காத்தால மார்கழி மாசத்தோட நல்லா இது பனிக்கால மாசம், குளிர் கூதல் ஏவுகின்ற மாசம்னு சொல்றா. அதை கூதலுடைய மாசம். இந்த மாசத்துல வந்து ஆண்டாள் என்ன பண்றாள்னா, எல்லாரும் தலையிலும் பனி தொட்டு விழருது. அந்த நேரத்துல எரும மாடுகளும் மேய்ச்சலி படுத்து, எரும மாடுகள் கழுத்துல மணி இருக்கும். அந்த காலத்துல எருமைகளுக்கெல்லாம் சங்கிலி மணி கட்டியிருப்பா, அதெல்லாம் கூட ஒழிச்சுட்டு போறது. நாங்களும் அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கோம் பகவானோட நாமத்தை பாடின்னு. அதுவும் யார, ராமரை பற்றி. மனத்துக்கு நீ ராமர், ராமரை பத்தி அதுவும் யார் அவன், அந்த ராமர் எப்படிப்பட்டவன் விவரிக்கிறார் அந்த பாசுரத்துல. சிரத்தினால் இலங்கை கோமானை தென்னிலங்கை அரசனை செற்றார்.
அப்படின்னா இதையே தொண்டரடி புடி ஆவாருன்னு சொல்றார். உருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்யா திருவிலே நம் அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் அப்படிங்கிறார் அவர். ராமர் வந்து அப்படியே 10 தலை காமம் ஒன்றே குறிக்கோளா கொண்ட அந்த ராவணனுடைய 10 தலையை அறுத்து எரிஞ்சவர். ஒரே 10 தலைகளை அறுத்து எரிஞ்சு அவனை தர பானம் போல் கொண்டவர். முக்கியமாகவே அதுதான் இந்த பாசுரத்துல இது வந்து இதுக்கு மேலேயும் நீ என்ன தூக்கம் வேண்டி கிடக்கும் உனக்கு, அதுவும் ராமன பெருமாளோட கல்யாண குணங்களை பாட வேண்டிய வேலையில வா அழைத்து அது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த நோம்பு அனுசரிக்க வாங்கன்ற. இப்ப கொஞ்சம் கடுமையா தான் சொல்ற, கனிவா. ஆனா கடுமையான அந்த இடத்துல கோபம்னு சொல்லு, கனிவுல சொல்ற ஆண்டாள் அனைத்து இல்லத்தாரும் எல்லாரும் வாங்கன்ற பெருமாளுடைய குணங்களை பாட. இது முக்கியப்பட்டிருக்கு இந்த விஷயத்துல முக்கியமானது. அடுத்தது என்னவென்னா தில்லை திருச்சித்திரக்கூடம்னு பேரு. தில்லை திருச்சித்திரக்கூடம்ன்ற கஷேத்திரம் வந்து சிதம்பரத்துல இருக்கு. ஏன் அந்த ஊருக்கு திருச்சித்திரக்கூடம்? பெருமாள் வந்து கோவிந்தராஜ பெருமாள்னு பேரு. தாயார் புண்டரீகவல்லி தாயார். பிரத்யட்சம் பதஞ்சலி பாணினி வியாக்கிரபாதர் தில்லை 3000 அந்தனருக்கு பிரத்யட்சம் இந்த பெருமாள். இந்த பெருமாளுடைய கோவிலுக்கு ஏன் திருச்சித்திரக்கூடம்னு பேர் வந்துன்னா, சித்திரக்கூடம்ன்றது அயோத்தியா கிட்ட இருக்கு. அயோத்தியா உத்தரப்பிரதேசத்தை தாண்டி அந்த இடத்துலதான் ராமர் வனவாசத்துக்கு போறார். அங்கதான் வால்மீகியுடைய ஆசிரமம் இருக்கு. ஏன்னா வால்மீகி ஆசிரமம் நிறைய பேர் பித்தூர் அப்படிங்கிற இடத்துல சொல்ற. பட் சித்திரக்கூட்டத்துலதான் பரத்வாஜரை சந்திக்கிறார் அவர். சித்திரக்கூடா சுவாமி தேசிகன் கூட தன்னோட ரகுவீர கஜெட்ல சித்திரக்கூட தடக தடரம்யாவசதா அப்படின்றார் அழகா. பரத்வாஜ சாசனியா அப்படிங்கிறார். பரத்வாஜ மகரிஷி சந்திர இடம் வந்து சித்திரக்கூட்டம். மந்தாகினி நதி பாயற இடம் சித்திரக்கூட்டம். இந்த சித்திரக்கூடத்துலதான் ராமர் வனவாசம் போகும்போது அங்க பரத்வாஜரை சந்திக்கிறார். அதே சித்திரக்கூடத்துலதான் சீதாதேவி கர்ப்பிணியான பிறகு லவகுசன் பிறந்த இடமும் சித்திரக்கூடம் தான். வால்மீகி மகரிஷியோட ஆசிரமம் அங்க இருக்குன்றது வந்து ஐதீகம். ஆனாலும் கூட இந்த இடத்துக்கு ஏன் சித்திரக்கூடம்னு பேர் இருந்தோம்னா, பிரசித்தி பெற்ற ஆழ்வார்கள்ல ஒருவரான குலசேகர ஆழ்வாரால தான் அந்த ஊருக்கு பேர் அப்படி வந்துதான். குலசேகர ஆழ்வார் வந்து ராமாயணத்துல பயங்கர ஈடுபாடு உடையவர். அப்படி ராமாயணத்தோட கதையை கேட்டால் அப்படியே ராமனோட இதுல படையெடுத்துற தோள் கொடுத்து படையெடுத்துல போறதுல வந்து ஆழ்வாருக்கு அவ்வளவு பிரியம். குலசேகர பெருமாளுக்கு, தூய குலசேகரனுக்கு ஆழ்வாருக்கு உடனே படையெடுத்துன்னு அப்படியே போயிடுவார். அப்படிப்பட்ட ராமாயணத்துல ஒரு ஈடுபாடுடைய ஆழ்வார் அவர். அந்த ஆழ்வார் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாளை வந்து ராமரா பாவிச்சு அப்படியே வந்து சித்திரக்கூடம்னு பேரிட்டு பாசுரத்தப்பா அங்க நெடுமதில் சூழ்னு ஆரம்பிக்கிறார். அது 40 10 பாசுரம், அழகான பாசுரம். அங்க நெடுமதில் சூழ்னு பெருமாள் திருமொழியில இருக்கு முதலாயிரத்துல. இந்த பாசுரத்துல ஏற்பது போலதான் வந்து பெருமாள் வந்து இது பண்றார். இது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல வந்து இன்னொரு விஷயமும் இருக்கு. திருச்சித்திரக்கூடத்துல பெருமாள் வந்து அப்படியே சித்திரக்கூடத்துக்கு இன்னொரு ஐதீகமும் உண்டு. என்னவென்னா பெருமாள் அப்படியே வந்து இந்த இடத்துல சிவன் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருக்கார் திருச்சிற்றம்பலத்துல. திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம்ல இந்த இடத்துக்கு இந்த பக்கம் பெருமாள், பெருமாள் இந்த பக்கம் இருந்து பார்க்க போது பெருமாள் அப்படியே ஆடாம அசையாம அப்படியே சித்திர ரூபியா அப்படியே இருக்காராம். திருமங்கை ஆழ்வார் அதை கண்டு மகிழ்ந்து மங்களாசாசனம் பண்றாரு இந்த பெருமாளை. குலசேகர ஆழ்வார் இது. அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு திருச்சித்திரக்கூடம் அப்படின்னு பேரு. ஏன் தெரியுமா? குலசேகர ஆழ்வார் எம்பெருமான ராமனா பாவிச்சு பாடுகிறார். இது மட்டும் இல்லாம பதஞ்சலி தில்லை 3000 மந்தனருக்கு பிரத்யட்சமானவர் பெருமாள். இந்த கோவில்ல இன்னொரு விசேஷங்கள் என்னவனா, இரண்டாம் குலோத்துங்கனுடைய காலத்துலதான் மிகப்பெரிய இம்சையா நடந்தது. அனபாய சோழன்னு பேர் அவனுக்கு. பேரை கண்டே அவனோட பேரே கேட்க மாட்டா யாரும் வைஷ்ணவாலாம். அப்படிப்பட்ட கொடுமையானவன் அவன். காதை பொத்திப்பா, கொடுமையானவன். அதுல என்ன விஷயம் மட்டுமே, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய சிலை இருக்குல்ல, பழைய மூலவமூர்த்தி. இப்ப திருப்பதி கிட்ட ஒரு இடத்துல மரத்துக்கடியில அந்த பெருமாள் எங்கேயோ இருக்கார், திருப்பதி கிட்ட, ஆந்திரா கிட்ட. அந்த பெருமாளுடைய மூலவரை பேத்து எடுத்து வேலூருடைய அகழி கோட்டை வாசல்ல போட்டான் தூக்கி. ராமானுஜர் அரும்பாடுபட்டு உஸ்தவ மூர்த்தியை கொண்டு போய் திருப்பதியில பிரதிஷ்டை பண்ணி, திருப்பதியில முறைப்படி பிரதிஷ்டை நடத்தி கோவிந்தராஜரை பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கப்புறம் இந்த கஷேத்திரத்துல இன்னொரு கோவிந்தராஜ மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோவிந்தராஜர் வந்து ஒரிஜினல் மூர்த்தின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரிஜினல் மூர்த்தியை தான் குலோத்துங்க சோழன் எடுத்து பேத்து ஒரு வேலூர் கோட்டை அகழி கிட்ட போட்டான் தூக்கி அனபாய சோழன். இந்த மூர்த்தி வந்து புராதன மூர்த்தி திருப்பதி கிட்ட அந்த சைட்ல இருக்கு. உற்சவ மூர்த்தி தான் திருமலையில இங்கேருந்து திருமலைக்கு போனவர் ராமானுஜர் அரும்பாடுபட்டு அவர் அங்க கோவிந்தராஜ பெருமாளை கீழ் திருப்பதியில ஸ்தாபனம் பண்ணார் மூலவரோட வச்சு சேர்ந்து. இன்னைக்கு நம்ம அப்புறம் இந்த கோவில்ல இன்னொரு மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு உற்சவ மூர்த்தி எல்லாரையும் பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கா. அதனால ரொம்ப அரும்பாடுபட்டு இந்த பெருமாளை காப்பாத்துறதுக்கு நம்மளுடைய ஆசாரியா பாடுபட்டிருக்க. அனபாய சோழனுடைய அயோக்கிய புத்தின்றது இவளை காமிச்சிருக்கான். தன்னுடைய துவேஷம் எவ்வளவு இருந்தா அதை பண்ணியிருப்பான்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. கோவில் வந்து தில்லை திருச்சித்திரக்கூடத்துல ஒண்ணு குலசேகர ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண கஷேத்திரம், விசேஷ கஷேத்திரம். சிதம்பரத்துல இருக்கு. கடலூர்ல இருந்து சிதம்பரம் போற வழியிலேயே இருக்கு. சிதம்பரம் கோவில் உள்ளே இருக்கு. நீங்க சிதம்பரம் போனாலே போய் சேவிக்கலாம். இந்த கோவில்ல பெருமாள் தனி கோவில்ல இருக்கார். தனி கோவில் சன்னதி பெருமாள் அவர்.
மனத்திற்கினியான் எந்த பெருமாள் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு தெரிஞ்சுருப்பீள். அது மட்டும் இல்லாமல் இன்னியுடைய பாசுரம், அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவம் ரொம்ப விசேஷமாக இருந்தது. தில்லை திருச்சித்திரக்கூடம் ரொம்ப அற்புதமான திவ்யதேசம். பெருமாளுடைய திருநாமத்தை பாடுறதுக்கும் சொல்கிறதுக்கும் நேரம் காலம் எதுவுமே கிடையாது. எப்போ வேணும்னாலும் நம்ம பாடிண்டே இருக்கலாம். குலசேகர ஆழ்வாருடைய பெருமை, தில்லை சித்திரக்கூடத்துடைய திவ்ய தேசம், அந்த கோவிலுக்கு ஆச்சாரியர்கள்லாம் எவ்வளோ அரும்பாடுபட்டு அந்த பெருமாளை காப்பாத்திருக்கா, இது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார் Varun Srivatsan. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஸ்பீச்சில் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுண்டு அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீயுடைய திருப்பாவையில் திவ்ய தேசம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எல்லாருக்குமும் ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு எந்த பாசுரம் எந்த திவ்ய தேசம் அதை எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எல்லாரும் மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன சிறப்பு நிகழ்ச்சி பார்க்க போறீள் அதை பார்க்கணும்னா எல்லாரும் காத்துருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.